ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நேற்று குருவாயூரப்பன் மகிமையை பார்த்தோம். கண்கண்ட தெய்வமா, உன்னி கிருஷ்ணனா, பகவானே வடிவமைத்த, தனக்கு தானே வடிவமைத்த ஒரு கோவில் அப்படின்னா குருவாயூரப்பன். இந்த குருவாயூரப்பன் கோவிலுக்குள்ள நம்ம போகிற முறைச்சே ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பேன். அந்த ஆலமரத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அந்த ஆலமரம் என்ன அவ்வளவு ஸ்பெஷல்? அந்த ஆலமரத்தினுடைய பெயர் மஞ்சுளா ஆல் அப்படின்னு பெயர். அதாவது என்ன அப்படின்னா, கன்னிகாபுரம் கன்னியகாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே வந்து ஒரு மஞ்சுளா அப்படிங்கிற ஒருத்தி ரொம்ப கிருஷ்ண பக்தி நிறைஞ்சவ, பிரேமை நிறை, கிருஷ்ணர் மேலே அவ்வளோ ஒரு பிரேமை, அவ்வளோ ஒரு பக்தி. கிருஷ்ணர்னா உயிரையே, தன்னுடைய உயிரை கூட விடக்கூடியவள். அப்படிப்பட்ட ஒரு பக்தையா அந்த மஞ்சுளா இருக்கா. அவளுடைய கனவுல பகவான் தோன்றி, அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மை தேடி வட வந்து அருளக்கூடியவர் அப்படின்னா அது குருவாயூரப்பன் தான். அப்படி அந்த மஞ்சுளாவை தேடி அவளுடைய கனவுல என்ன பகவான் சொல்றார் அப்படின்னா, அதுவும் எப்படி வேணுகோபாலனாக காட்சி பண்ணி என் ஊருக்கு வந்து எனக்கு கைங்கரியம் பண்ணு அப்படின்னு சொல்றார். புல்லரிக்கிறது பாருங்க, பகவான் பேசக்கூடிய புன்னகையால அருளக்கூடிய திருத்தலங்கள் எத்தனையோ இருக்கு. ஆனா கண்கண்ட தெய்வமாக லீலை புரிந்து வாய் திறந்து பேசக்கூடிய க்ஷேத்திரங்கள் அப்படின்னா குருவாயூரப்பன் க்ஷேத்திரம்தான். அப்படிப்பட்ட வேணுகானனா அந்த மஞ்சுளாவுடைய கனவுல தோன்றி பகவான் எனக்கு வந்து கைங்கரியம் பண்ணுமா நீ அப்படின்னு சொல்றார். அப்படின்னா அவ போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? அதனுடைய பலனை தானே அவ அனுபவிக்கிறா. சரி, நீ என்ன பண்றா, அங்கிருந்து நேரா இந்த குருவாயூரப்பன் க்ஷேத்திரத்துக்கு வரா. க்ஷேத்திரத்துக்கு வந்தா அவளுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. என்ன தொண்டு நான் செய்ய முடியும் என்னால அப்படின்னு திரு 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 திருன்னு முழிக்கிறாள். சரி, கொஞ்சம் லேடிஸ்க்குனாலே டக்குன்னு கை வந்த கலைன்னா பூ தொடுக்கிறது தான். உடனே இவ என்ன பண்றா, அங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்திலே இருந்து மலர்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய நந்தவனத்திலிருந்து மலர்கள் எல்லாம் பறித்து மாலையாக தன்னுடைய கையால் தொடுத்து டெய்லி குருவாயூரப்பனுக்கு சாத்துறது தான் அவளுடைய வேலை.
அதுவும் எப்படி, நான் நான் நிறைய குரு மகிமையை பற்றி பேசுகிற போச்சு சொல்லிகிட்டே இருக்கேன். நம்ம என்னெல்லாம் வேலைகள் செய்கிறோமோ அப்பெல்லாம் பகவானுடைய நாமத்தை சொல்கிற போச்சே லட்சக்கணக்கில் சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு வாக்கிங் போகிறோம் பதினஞ்சு இருபது நிமிஷம், ஒவ்வொரு தடவையும் நம்ம வாக்கிங் ஒரு நட நடக்கிற போச்சேவும் நாமாக்க சொல்லிட்டு போங்களேன். நம்ம எவ்வளோ கேலரிஸ் பேர்ன் பண்ணுறோன்னு பார்க்குறோம், எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வாக் பண்ணுறோன்னு பார்க்குறோம். ஆப் வச்சுட்டு எவ்வளோ கேலரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம்னு நம்ம பார்க்குறோம். நீங்கள் நாம எவ்வளோ சொல்கிறோன்னு ஒருத்தரை கவுண்ட் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்மளையும் அறியாமல் லட்சத்துக்கு மேலே சொல்லியிருக்கோம் வாக் பண்ணுறது போதே மட்டுமே. அப்படி இருக்கிற போச்சு அந்த பக்தையான மஞ்சுளை மஞ்சுளா பூ தொடுக்கிற போச்சே பகவானுடைய நாமத்தை கிருஷ்ணா விட்டலா பாண்டுரங்கான்னு சொல்லிண்டே தொடுத்து அந்த குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லிண்டே தொடுக்கிறான். ஒரு நாள் என்ன ஆறுது, இவன் இந்த மாதிரி ஆலமரத்துக்கு அடியில் தொடுத்துன்னு இருக்கா. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. கேரளாவில் கேட்கவே வேண்டுமா, இப்போ வயநாடுல எவ்வளோ ஒரு லேண்ட்ஸ்லைட், ஒரு ரொம்ப ஒரு வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட் இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஹெவி ரெயின் கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்துக்கிறான், ஒதுங்கிக்கிறான். கொஞ்சம் மழை நிக்கட்டும் நம்ம போகலாம், நகரவே முடியல. அப்போ இவர் கொஞ்சம் மழை நிற்கிற மாதிரி இருக்குன்னா இருட்டி போயிடுது. சரி நீ இருட்டினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மழை நின்று இருக்கே அப்படின்னு இவ கொஞ்சம் அப்படியே தடுமாறி தடுமாறி, அந்த காலத்துலலாம் விளக்கெல்லாம் அவ்வளோ இருக்காது இல்லையா, தட்டு தடுமாறி இவ போனால் கோவில் நட சாத்திட்டு நம்பூதிரி வெளியில வரார். ஐயோ அப்பா, நான் மாலையை நான் கொடுக்கவே இல்லையே, இந்த மாதிரி நடையை சாத்திட்டே இல்லை நீங்கள், டைம் ஆயிடுத்தம்மா அப்படின்னு அவர் நம்பூதிரி, not possible, இன்னைக்கு முடியாது அப்படின்னா இவ ஒரே அழறான். இந்த இவ இந்த மாதிரி பக்தர் பக்தர்கள் எல்லாம் பார்த்தேன்னா அவ பணிவிடை பண்றதே பகவானுக்கு தன்னுடைய இதை சமர்ப்பணம் பண்ணணும் தானே இல்லையா? அந்த ஆதி மூலமே அந்த யானை கத்திட்டே அந்த முதல தன்னை பிடிச்சு கொடுத்து தன்னோட உயிர் போக போறதுன்னு கத்தலையா. அதனுடைய மனசுல என்னன்னா தான் கையில வச்சுருக்கிற மாலையை பகவானுக்கு சாத்த முடியலையேன்னு தான் அந்த ஐராவதம் யானைக்கு தவிப்பா இருக்கு. அந்த மாதிரி இந்த இவாள தொண்டு புரியுறா அப்படின்னா அந்த பகவானுக்கு தன்னால பண்ணக்கூடிய தொண்டை சமர்ப்பிக்க முடியலையேன்னு ஒரே அழுக. இப்படி அழு அழு அழுன்னு அழறா நம்பூதிரி. டைம் ஆயிடுத்து, நட சாத்தியாச்சுன்னு விடுறாரு. உடனே இவ என்ன பண்றா, அந்த ஆலமரத்துக்கடியில இருக்க ஒரு பாறாங்கல்லுல போய் முட்டி மோதுறான். அப்படியே முட்டிண்டு அழறான். ஐயோ கிருஷ்ணா, உனக்கு என்னால் சாத்த முடியாம போயிடுத்து, இன்னைக்கு என்னால் சர்வீஸ் அப்படின்னா நான் இன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் போல இருக்கு, என்னோட கைங்கரியத்தை நீ ஏத்துக்கல அப்படின்னா நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கணுமே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு முட்டிக்க போறான். இதே ஒரு பாறாங்கல்ல தானே நின்னுண்டு விட்டல் நம்மளுக்கு புண்டரீகனுடைய நில்லு, நீ எங்கள் அம்மா அப்பாக்கு நான் சர்வீஸ் பண்ணிட்டு தான் வருவேன், காலை அமுத்தின்னு இருக்கேன், நீ நில்லுன்னு சொல்லிடா நிற்கிறானே, பக்தனுக்கு ஆர்டர் போட்டான்னு சொல்லி நிற்கிறாரே அந்த புண்டரீகன், புண்டரீகன் ஆர்டர் போட்டான்னு பாண்டுரங்கன். அந்த மாதிரி இவ அழறா கதறா. அப்போ அங்க பூந்தானம் வரார். அந்த பூந்தானம் வரார். வந்த உடனே, அம்மா ஏம்மா இப்படி நீ வந்து இப்படி முட்டி மோதின்னு அழறியேம்மா, என்ன ஆச்சுமா? இந்த மாதிரி மாலை தொடுத்தேன், நான் கொண்டு போகிறதுக்குள்ள மழை வந்துடுத்து, நட சாத்தியாச்சுன்னு சொல்லிட்டா நான் என்ன பண்ணுறேன், என்ன என்னால் இன்னைக்கு கட்டின மாலையை என்ன குருவாயூரப்பனுக்கு என்னால் சாத்த முடியலையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா அந்த பூந்தானம் சொல்கிற, அம்மா நீ ஏம்மா கவலைப்படுற, ஏன் கவலைப்படுற நீ ஏன்? தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு பிரகலாதனுக்கு நரசிம்மனா வெளியில வந்தவர் தானேம்மா நம்மளுடைய பகவான். இந்த கல்லையே நீ குருவாயூரப்பனா நினைச்சுண்டு சாத்திடுமா, அவர் ஏத்துப்பாருமா. அதுதான் நேத்தி கூட நான் சொன்னேன், கண் கண்ட தெய்வம், பிரத்யக்ஷ தெய்வம்னா குருவாயூரப்பன். நம்ம ஆத்துல நம்ம பக்தி ஸ்ரத்தையா பூஜை பண்ணினோம் அப்படின்னா நம்ம ஆஃபர் பண்ணக்கூடிய வெண்ணெயையும் அவலையும் சீடையெல்லாம் விடுங்கோ, கண்டிப்பா அந்த வெண்ணெய் குறுகாதவனா கிருஷ்ணன் கண்டிப்பா வெண்ணெயை சாப்பிடுவார். அப்போ இவ என்ன நினைக்கிறா, ஆ அப்படியா, இந்த பாறாங்கல்லையே நான் கிருஷ்ணனா நினைச்சுன்னு போடலாமா? போடம்மா, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், இந்த பாறாங்கல்லையும் இருப்பாரம்மா அப்படின்னு பூந்தானம் சொன்ன உடனே, இவ்வளோ வயசானவர் சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணிடுறா, அந்த பாறாங்கல்லுக்கே மாலையை போட்டுடுறான், சாத்திடுறான். சாத்திட்டு இவ தன்னுடைய வீட்டுக்கு போயிடுறான். இப்போ அடுத்த நாள் நம்பூதிரி கதவை திறக்கிறார். கதவை திறந்தா நிர்மாலயம்லாம் எடுக்கணும் இல்லையா, எல்லா நிர்மாலயத்தையுமே எடுத்துட்டே வரார் அந்த நம்பூதிரி. அந்த ஒரு மாலையை மட்டும் இவர்னால எடுக்கவே முடியல. என்னடா அது, நம்ம போட்ட மாலை மாதிரியும் இல்லையே, ஏன் இந்த மாலையை மட்டும் ஏன்பா போ நிர்மாலயமா போடுறோன்னா அது அப்படியே மாலையை எடுக்க வேண்டியதானப்பா, அப்படி கழுத்துறையா அப்படி போட்டால் எடுக்க வேண்டியதானப்பா. அன்னைக்கு அந்த நம்பூதிரினால எடுக்க முடியலமா, அது எடுக்க முடியல. அவன் என்ன இழுத்து இழுத்து பார்க்க கம்மை போட்டு பேஸ்ட் போட்டு ஒட்டானா மாதிரி ஒட்டின்னு இருக்கு, எடுக்கவே முடியல. நம்பூதிரி வெல வெளத்து போறார், வேர்த்து ஒழுகிறதவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே, இந்த ஒரு பூ மாலை மட்டும் எடுக்கவே முடியலையேன்னா நம்பூதிரி முழிச்சுன்னு உட்காண்டிருக்கார். பூந்தானம் எப்பொழுதுமே விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்துடுவார். அவர் வந்து இந்த நம்பூதிரி படுற பாட்டை பார்க்கறார். என்ன சுவாமி என்ன ஆச்சு, இந்த ஒரு மாலையை மட்டும் நிர்மாலயத்தை மட்டும் ரிமூவ் பண்ணவே முடியல அப்படின்னா இவருக்கு புரிஞ்சு போச்சு பூந்தானத்துக்கு. ஏன்னா அவர் தானே சொல்லியிருக்கார், துணிலும் இருப்பார் துடும்பிலும் இருப்பார், இந்த பாறாங்கலுக்கு சாத்துன்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அப்போ இவர் சொல்ற, மஞ்சுளா சாத்தின நேத்திக்கு சாத்தின மாலை அந்த பாறாங்கல் ஆலமரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய பாறாங்கல்ல இருக்கு, அதை வேணா நீங்க ரிமூவ் பண்ணி பாருங்க. அந்த நிர்மாலயத்தை ரிமூவ் பண்ணினேன்னா இந்த நிர்மாலயம் வேணா வந்துருமோ என்னமோ. ஏன்னா அவ பக்தை. அப்படிப்பட்ட அந்த பக்தை சாத்தின அந்த மாலைய பகவான் ஏத்துட்டாருன்னு தானே அர்த்தமாறுது. இப்ப நீங்க ரிமூவ் பண்ண முடியலன்னு சொல்றத பார்த்தா அப்படின்னு இந்த பூந்தானம் சொன்ன உடனே இந்த நம்பூதிரி பட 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 படன்னு வெளியில வர. வெளியில வந்தா இந்த ஆலமரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த பாறாங்கல்ல அந்த மாலை போட்டிருக்கு, அதே மாலை தான் அங்கேயும் இருக்கு. இவருக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடுது, பூந்தானத்துக்கு நன்னாவே புரிஞ்சு போயிடுது. நம்பூதிரி வந்து அதை எடுக்கிற, அந்த மாலையை ரிமூவ் பண்ண முடிஞ்சிருது. அந்த பாறாங்கல்ல இருக்கக்கூடிய மாலையை, மஞ்சுளா போட்ட மாலையை டக்குன்னு எடுக்கிறார். அப்படி எடுத்து அது அடுத்த நிமிஷம் படார்னு அந்த குருவாயூரப்பனுக்கு சாத்தின மாலை தமால விழுந்துடுத்து, தானாவே விழுந்துடுத்து. அப்போ நம்பூதிரிக்கு அப்படியே கை கால், ஐயோ நான் தானே சொன்னேன் நேற்றுக்கு சாத்தியாச்சு நடைய சாத்தியாச்சு, உன்னால் போட முடியாதம்மா நான் தானே சொல்லிட்டேன், என் வாயால சொன்னேனே, பகவானே இப்ப ஏத்துண்டாரே மஞ்சுளா அப்படின்னு கூட்டின்னு வந்தா அவளுக்கு அழுக வந்து அப்படியே பார்க்கறா. என்னுடைய மாலையை நீ ஏத்துண்டியா குருவாயூரப்பா அப்படின்னு சொல்றா. அப்ப இந்த பூந்தானம் சொல்றார், நான் தான் சொன்னேனேம்மா பகவான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லிட்டுன்னு. அப்படிப்பட்ட அந்த பூந்தானமே ஞானப்பனா அப்படின்னு ஒரு கிருஷ்ணர் மேல ஒரு பாமாலை மாதிரி பாடியிருக்கார். மகிமைகள் சொல்லிகிட்டே போகலாம். குருவாயூரப்பன் மகிமையை சொல்றதுக்கு வந்து டைம் போறவே போறாது. அதான் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணதக்கலே கிளேஷ நாசாய கோவிந்தாய நமோ நமகன்னு சொல்லி அந்த பூந்தானம் பண்ணின இந்த ஞானப்பனா அப்படிங்கிற அந்த பாமாலையிலிருந்து பார்த்தேன்னா கிருஷ்ணா கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ணா கோவிந்தா ராமா எண்ணின் மரபனும் திருநாம சங்கீர்த்தனம் எண்ணியே மத்தேடுமில்லா யாத்னம் எண்ணிருஞ்சங்காலும் அப்படின்னு சொல்றார். இந்த நம்ம பார்த்தோம் நேற்றுக்கு நான் சொன்னேன், அந்த பாத்தேயம் அப்படிங்கிறது கட்டுச்சாதம் கூட மாதிரி நம்மளோட நம்ம எடுத்துட்டு கட்டிண்டு நம்மளோட கூட எடுத்துட்டு போகக்கூடியது என்ன அப்படின்னா புண்டரிகாட்சம் நாம சங்கீர்த்தனம். அதே தான் அந்த உபனிஷத்துல சொல்லக்கூடியதே தான் பூந்தானம் நான் ஞானப்பனால சொல்லியிருக்கார். இந்த திருநாம சங்கீர்த்தனத்தை யாரு நம்மளோட கூட எடுத்துட்டு போறாளோ அவளுக்கு மோட்சம் உண்டு. எண்ணிருங்காலம்ன்றார். சதா சர்வகாலமும் அதையே நினைச்சுட்டு இருந்தோம்னா அந்த குருவாயூரப்பன் நம்மளை எல்லாரையும் ரட்சிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குருவாயூரப்பன் மகிமையா நம்ம பார்க்கறோம்.